ஆண்கள் வந்து 100க்கு 100% உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. பெண்கள் 90% உச்சகட்டம் அடையிறதில்லை. பொதுவாக சைஸுக்கு ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. பொதுவாக சின்ன சைஸ் இருந்தால் கூட மனைவியை ரொம்ப திருப்திப்படுத்த முடியும். இது முற்றிலும் தவறானது. கைப்பழக்கமும் செக்ஸும் சமமானது தான். செக்ஸ் வந்து ஒரு பெண்ணோட பண்ணுறீங்க, சுய இன்பம் வந்து கைகளை வந்து பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணுறீங்க.
இந்த மாஸ்டர்பேஷன் பண்றவங்களே சொல்லுவாங்க, தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 வாட்டி செய்யக்கூடியவங்க, 4 வாட்டி செய்யக்கூடியவங்க முதல்ல அதுவே தப்புன்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு தடவை சாப்பிட்றீங்க, உடனே இன்னொரு தடவை நான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்டான ஃபுட்டை கொடுக்குறேன், அப்புறம் அடுத்து உடனே ஒன்று கொடுக்குறேன், எவ்வளோ சாப்பிட்ருவீங்க நீங்கள்? உங்களுக்கு விருப்பமான வேணாலும் ஒரு இட்லி வேணால் அதிகமாக சாப்பிட்லாம், வாமிட்டிங் வந்துடும். அதுபோல் நீங்கள் வந்து விந்து திரவங்கள் எல்லாம் இருக்குது. நீண்ட நாள் Sex பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிறைய வரும். அடுத்தடுத்து சுரப்பிகள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் சுரக்கிறதுக்கு. Sex a day keeps doctors and lawyers away. நீங்கள் Sex டெய்லி பண்ணிங்கன்னா மருத்துவர்கிட்டையும் போக வேண்டாம், லாயர்கிட்டையும் போக வேண்டாம், திரும்ப விவாகரத்தும் ஆகாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ Sex ரெகுலராக பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் டெய்லி Sex பண்ணுறது நல்லது, இளம் வயதில் இல்லை, உயிருள்ள வரை.
பொதுவாக ஆண்களுக்கான ஒரு சேனல்னு சொல்லிட்டு மிஸ்டர் கலாட்டாவை நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே போல ஆண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு மருத்துவமனையை நீங்க வச்சிருக்கீங்க. ஸோ ஆண்கள் எப்பயுமே வந்து என்னதான் வெளியில ரொம்ப ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்குன்னு சொன்னாலும் மென்டலாக ரொம்ப வீக்கானவங்க தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த செக்ஸுன்ற ஒரு விஷயத்த ஆண்கள் பெண்கள் யார் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க?
அப்படி ஸ்ட்ராங் வீக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு பாலின வேறுபாடு இருக்குது. ஒரு அடிப்படையான வேறுபாடு எடுத்துக்கோமே, உச்சகட்டம் அடைதல். ஆண்கள் வந்து 100க்கு 100% உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. பெண்கள் 90% உச்சகட்டம் அடையிறதில்லை. இதில் ஸ்ட்ராங் வீக் அப்படின்ற மாதிரி ஒன்றும் இல்லை. பல பாசிட்டிவான விஷயங்கள் ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு பல பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஹெல்த்துன்னு பார்த்தா ஆண்கள் வந்து கொஞ்சம் வீக் தான். 92% ஆக்சிடென்ட்ஸ் ஆண்களுக்கு தான். ஆண்கள் தான் அதிகமாக இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடெண்ட்டில் சாகிறாங்க. ரோட் டிராஃபிக்கு, உயரத்துலேருந்து விழுகிறது ஆண்கள் தான். தற்கொலை பண்ணுறது ஆண்கள் தான் 60% பேர். அதே மாதிரி பெண்கள் எப்படியும் மருத்துவரை பார்த்துருவாங்க. ஆண்கள் வந்து சீரியஸாக ஏதாவது வர்ற வரைக்கும் ஆண்கள் டாக்டரையே பார்க்க மாட்டாங்க. போய் டாக்டர்கிட்ட வெயிட் பண்ணுறது பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். பெண்கள் போல் ஆண்கள் பார்க்க மாட்டாங்க. இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆண்களுக்கு இந்த செக்ஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து என்னதான் அது மேல ஒரு சின்ன வயசுல இருந்து அந்த ஒரு ஆர்வம் வந்து இனம் புரியாத ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா அதை பத்தி முற்றும் தெரிந்தவர்கள் யாருமே இப்ப வரைக்கும் தெரியல. எனக்கு mr Kamaraj அவர்கள் அதுல ஓரளவுக்கு முற்றும் தெரிந்தவர்னு வெளியில நம்புறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 3 முக்கியமான கேள்விகள் இது சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்கும் சார். அதுல முதல் கேள்வி என்னன்னா, ஆண்களுக்கு வந்து எப்பவுமே அவங்கள பத்தின ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் இந்த செக்ஸ் விஷயத்துல. இப்போ மற்றவங்க நம்மளோட கொஞ்சம் அழகா இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல படங்கள்லாம் பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி இருந்தால் தான் முக்கியம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்களோட அந்த ஆண்குறியோட அளவு பொறுத்து முதற்கொண்டு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு இது பெருசா இருக்கணுமா? இல்ல சின்னதா இருக்கணுமா? இந்த கேள்விகள் வந்து அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்கும். அதிகபட்சம் நண்பர்கள்கிட்ட இத பத்தி கலந்துரையாடுவாங்க. ஆனா இது உண்மையிலே இந்த சைஸ் மேட்டர்ஸா?
பொதுவாக சைஸுக்கு ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை.
ம்.
பொதுவாக சின்ன சைஸ் இருந்தால் கூட மனைவியை ரொம்ப திருப்திப்படுத்த முடியும்.
ம்.
பல நேரங்களில் எப்படி ஆண்கள் சென்சிட்டிவாக ஆகிடுறாங்கன்னா, ஆபாச படங்கள் இப்போது ஒரு 7ஆம் 8வது படிக்கும்போதே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது அதில் நீண்ட நேரம் Sex பண்ணுறது, நீண்ட பெரிய ஆணுறுப்பு உள்ளவர்களை பார்த்துட்டு கம்பேர் பண்ணுறாங்க. இன்வேரியபிளி நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க. ஒருத்தர் உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறாருன்னு வச்சுக்குவோம், அவர் பென்ஸில் வந்து இறங்குனாருன்னா நமக்கு அந்த எண்ணம் வரும். அதாவது கெலிலியோ பூமி வந்து சூரியனை சுற்றி வருது அப்படின்னு நம்பினார், அப்படிதான். ஆனால் பூமி வந்து நம்ம சுற்றி வருது.
ம்.
நீங்கள் எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நம்மளோட உடனே கம்பேர் பண்ணிடுவீங்க. பூமியில் எதை பார்த்தாலும் நாம் அப்போது ஆணுறுப்பை பார்த்தோன்னே நம்ம ஆணுறுப்போட எல்லோரும் இன்வேரியபிளி கம்பேர் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போது சின்னதுன்னு இன்றைக்கி நம்புகிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. பெரும்பாலும் 98% பேருக்கு ஆணுறுப்பு சின்னது இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
ஓகே. ம்.
ஜெனட்டிக் குறைபாடுகள், ஹார்மோன் குறைபாடு, அதே மாதிரி வேறு பல்வேறு காரணங்களால் ரொம்ப குண்டாக இருக்கிறது, இப்படி பல காரணங்களால் ஆணுறுப்பு சின்னதாக இருக்கலாம். அவர்களை தவிர 98% பேருக்கு நார்மலாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இவர்கள் வந்து ஆபாச படங்களை பார்த்துட்டு என்னது சின்னதாக இருக்குன்னு முடிவுக்கு வர்றாங்க. ஏன் அப்படின்னா திரைப்படங்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இப்போது கதாநாயகிகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப அழகான கதாநாயகிகளை பார்க்குறாங்க. கதாநாயகர்களை பார்த்தீங்கன்னா 200 பேர் 100 பேர் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து கதை வசனம் எழுதுறது பல்வேறு விஷயங்களை அவங்க திறம்பட செஞ்சு நம்மளை நம்ப வைக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி நம்ப வைக்கிறாங்கன்றது தெரியாத இளைஞர்கள் என்ன மாட்டிக்குவாங்கன்னா, அப்போ அவங்களாம் வலிமையான கதாநாயகர்கள் வலிமையானவர்கள் அப்படின்னு நம்ம நம்புகிற மாதிரி சினிமா படங்களில் இந்த ஆபாச படங்களில் வர்ற ஆணுறுப்பு வந்து அப்படி தான் எல்லாருக்கும் இருக்கும், நமக்கு மட்டும் சின்னதாக இருக்குன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம்.
அதனுடைய விளைவு என்னென்னா, உலகம் முழுவதுமே இன்றைக்கி ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஆணுக்கு 99% ஆண்கள் தங்களுடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்னு நம்புகிறாங்க.
ஸோ அடுத்த மிக முக்கியமான கேள்வி, இது எல்லாருக்குமே இருக்கிறது தான். இந்த கைப்பழக்கம்ன்ற ஒரு விஷயம் வந்து இப்போ நிறைய பேருக்கு சின்ன வயசுலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு 9வது படிக்கிறவங்களுக்கு, 10வது படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு கணக்குலேயே வச்சா கூட நிறைய பேர் வந்து இந்த நண்பர்கள் கூட பேசுவாங்க, நான் பண்ண விஷயத்துக்குலாம் எனக்கு குழந்தை பிறக்குமானே தெரியாதுன்னு. இது வந்து இந்த சமூகத்துக்கு விட்ட அப்படி ஒரு எண்ணம் வந்து உருவாயிடுச்சு. அதிகமாக கைப்பழக்கம் இருக்குது, மாஸ்டர்பேஷன் பண்றவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு பெருசா அந்த குழந்தை தன்மை இருக்காது, இந்த குழந்தை அந்த ஃபெர்டிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். இது உண்மையா சார் முதல்ல?
இது முற்றிலும் தவறானது.
ம்.
கைப்பழக்கமும் செக்ஸும் சமமானது தான்.
ம்.
நீங்கள் செக்ஸ் வந்து ஒரு பெண்ணோட பண்ணுறீங்க, சுய இன்பம் வந்து கைகளை வந்து பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணுறீங்க.
ம்.
ரெண்டுக்கும் எந்த விஷயமும் இல்லை. ரெண்டாவது நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியார் இவங்க 13 வயசில் கல்யாணம் பண்ணி 14 வயசில் முதல் குழந்தை பெற்றுட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரு ஆவரேஜாக இளைஞனுக்கு 28 வயசில் தான் கல்யாணம் ஆகுது. 13லேருந்து 28 வரைக்கும் ஒரு 15 வயது வரை வருடங்கள் எந்தவித செக்ஸ் உணர்வு இல்லாமல் நீங்கள் எப்படி இருப்பீங்க? அப்போது அதை தீர்த்துக்கிறதுக்கு வேறு விலைமாதட்ட போகலாமா? அதெல்லாம் தான் ஆபத்து. அதுக்கு பதிலாக சுய இன்பம் என்பது எளிமையான தீர்வு.
ம். ம். சார், இன்னும் சில பேர் இந்த மாஸ்டர்பேஷன் பண்றவங்களே சொல்லுவாங்க, தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 வாட்டி செய்யக்கூடியவங்க, 4 வாட்டி செய்யக்கூடியவங்க, முதல்ல அதுவே தப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி வேணா பண்ணலாம்ப்பா, தொடர்ந்து பண்ணக்கூடாது. அதில் என்ன சொல்லுவாங்க, நான் முதல் வாட்டி பண்ணும்போது எனக்கு நிறைய வரும், இதுவே ஒரு 3வது வாட்டி 4வது வாட்டி பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக வரும், இல்லை சில நேரங்களில் ஒரு சொட்டோ 2 சொட்டோ தான் வரும். அப்போனா என் உடம்புல அது குறைஞ்சிருச்சு தானே அர்த்தம். அப்போ நான் அதை திரும்ப என் உடம்புல ரீஜென்ரேட் ஆகிறதுக்கு பல வாரங்கள் ஆகுமா?
நல்ல கேள்வி. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ ஒரு தடவை சாப்பிட்றீங்க, உடனே இன்னொரு தடவை நான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஃபுட்டை கொடுக்குறேன், அப்புறம் அடுத்து உடனே ஒன்று கொடுக்குறேன், எவ்வளோ சாப்பிட்ருவீங்க நீங்கள்? உங்களுக்கு விருப்பமான வேணாலும் ஒரு இட்லி வேணால் அதிகமாக சாப்பிட்லாம், வாமிட்டிங் வந்துடும். அதுபோல் நீங்கள் வந்து விந்து திரவங்கள் எல்லாம் இருக்குது, நீண்ட நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிறைய வரும். அடுத்தடுத்து சுரப்பிகள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் சுரக்கிறதுக்கு. விந்து உற்பத்தியும் ஆனால் விந்தை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ராக் ஃபுல்லாக விந்து அணுக்கள் இருக்கும். விரைப்பையிலேருந்து ஆரம்பித்து விந்து குழாய் முழுவதும் விந்தணுக்கள் இருக்கும். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், XRYக்கு கருப்பத்தடை ஆப்ரேஷன், நாளைக்கு போய் அவர் செக்ஸ் பண்ணாருன்னா குழந்தை பிறந்துடும். ஏன்னா விந்து பையில் 3 மாதங்கள் வரைக்கும் தேவையான விந்தணுக்கள் ஸ்டோராக இருக்கும். அதனால் ஒருத்தர் சுய இன்பம் 3வது தடவை பண்ணோடனே தீர்ந்து போகாது. சொல்லப்போனால் சுரப்பியில் வர்ற திரவங்கள் தான் தீர்ந்து போகும், விந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும், 3 மாதம் வரைக்கும் இருக்கும். ஒருத்தருக்கு நாங்கள் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறோம் ஆணுக்கு, அவர் போய் மனைவிட்டு சும்மா செக்ஸே பண்ணக்கூடாது, காண்டம் போட்டுக்கணும், இல்லை காப்பர் டீ போட்டுக்கிட்டு செக்ஸ் பண்ணி 3 மாதம் கழித்து 2 விந்து டெஸ்ட் எடுத்து 2லேயும் விந்து இல்லைன்னு நிரூபணமான பிறகு தான் அவர் வந்து மனைவியோட இயல்பாக உறவு வச்சுக்க முடியும். இல்லைன்னா மனைவி என்ன பர்பஸுக்கு இவர் கருத்தடை பண்ணுமோ அதை மீறி மனைவி கர்ப்பமாயிடுவாங்க. அப்போது அந்த ட்ராக்கில் விந்தணுக்கள் இருந்து கொண்டே இருக்கும்.
சார், இப்போ ஒரு புதுமண தம்பதியினர் ஒரு ஹனிமூன் போறாங்கன்னு வைங்க. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் படி நான் படிச்சும் போது என்ன சொன்னாங்க, குறைஞ்சது ஒரு நாளைக்கு அவங்க 6ல இருந்து 7 முறை கூட அவங்களால செக்ஸ் வச்சுக்க முடியும். ஏன்னா அந்த டைம்ல அவர் ரொம்ப ஹையா இருப்பாங்கன்னு. ஆனால் அது போக போக மாதங்கள் ஆகும் போதோ இல்லை குழந்தை பிறந்த பிறகு அப்போ வாரத்துக்கு எத்தனை முறை ஒரு கம்பெனி ஒரு செக்ஸ் வச்சுக்கலாம்? சில பேர் வந்து ஒய்ஃப் வந்து கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்லுவாங்க, டெய்லி ஒரு வாரத்துக்கு 7 நாளும் செக்ஸ் கேட்குறாருன்னு. இன்னும் சில பேர் வாரத்துக்கு அவர் ஒரு நாள் இது இந்த செக்ஷுவல் லைஃப் இருந்தாவே பெரிய விஷயம். ஸோ இதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கா, இல்லை வாரத்துக்கு 7 நாளும் செக்ஸ் வச்சுக்கலாமா?
Sex a day keeps doctors and lawyers away.
நீங்கள் செக்ஸ் டெய்லி பண்ணிங்கன்னா மருத்துவர்கிட்டையும் போக வேண்டாம், லாயர்கிட்டையும் போக வேண்டாம், திரும்ப விவாகரத்தும் ஆகாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ செக்ஸ் ரெகுலராக பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் டெய்லி செக்ஸ் பண்ணுறது நல்லது, இளம் வயதில் இல்லை, உயிருள்ள வரை.
ம் ம் ம்.
அது நிறைய நன்மைகள், ஒரு 20 நன்மைகள் இருக்குது. ஹார்ட் அட்டாக் வராது, கேன்சர் வர்றது குறையும், டிப்ரெஷன் வராது, தற்கொலை எண்ணங்கள் குறையும். அதுவும் ஒரு எக்ஸசைஸ். இம்யூனிட்டி அதிகமாக்கி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கும். இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது.
அந்த $1 மில்லியன் கொஸ்டின் டெய்லி பண்ணா உங்களுக்கு விந்து அணு குறையுன்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க சார்.
நல்லது.
இப்போ அந்த மாஸ்டர்பேஷன் பத்தி முக்கியமான கேள்விகள் கேட்கும் போது இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் ஒரு பக்கம் வந்து மாஸ்டர்பேஷன்னா கல்யாணம் ஆகுற வரைக்கும் இதுதான்ப்பா வேற வழியே இல்லைன்ற மாதிரி சொல்லுனா, ஒருவேளை இந்த மாஸ்டர்பேஷன் பண்றதை ரொம்ப நேரம் பண்ணலாமா? நான் சொல்றது இப்போ ஒரு நிமிடமோ அது மாதிரி சொல்றதை ஒரு ஹெல்த்தி ப்ராக்டிஸா அதை எப்படி ஒரு வேளை பண்றதும் பண்ணிடுங்க. ஆனா அதை ஒரு ஹெல்த்தி ப்ராக்டிஸா மாத்தணும்னா எவ்வளவு நிமிடங்கள் பண்ணா அது வந்து செக்ஷுவல் லைஃப்க்கும் மாஸ்டர்பேஷனுக்கும் சம்பந்தம் இருக்கா?
செக்ஸையும் மாஸ்டர்பேஷனையும் நாட்கள் கணக்கில் பண்ணலாம். ஒரு பெண்ணோட செக்ஸ் பண்ணுறீங்க, உடனே விந்து வெளியேற்றாமல் நீங்கள் அதை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிவிட்டு நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு 1 hour கழித்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். தாந்திரிக் செக்ஸ்ன்னு இது இந்தியாவில் பின்பற்றப்பட்ட பழைய கலை. இது தாந்திரிக் செக்ஸ். மாஸ்டர்பேஷன்லேயும் தாந்திரிக் டெக்னிக் பயன்படுத்தலாம். நீங்கள் ஆணுறுப்பை தூண்டுறீங்க, உச்சகட்டம் வரக்கூடாது, அப்படி விட்டுருங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஃப்ரீ ஆகும்போது மறுபடியும் பண்ணுங்கள், அப்புறம் விட்டுருங்க. ஆனால் உங்கள் பாடியில் ஒரு சூடு தெரியும். ஏன்னா ப்ரொஸ்டோகிளாண்டின்ற ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆகிறதுனால பாடியுடைய சூடு 1 டிகிரி அதிகமான மாதிரி தெரியும், வாமாக இருக்கும் பாடி. அப்படி கொண்டு போகலாம். பட் பெரும்பாலானவங்க வந்து உச்சகட்டத்தை அடைஞ்சு அதை முடிக்கணும். கையில் மாம்பழத்தை வச்சுக்கிட்டே வேடிக்கை பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இனிப்பை சீக்கிரம் சாப்பிட்ணுன்னு தோன்ற மாதிரி
கரெக்ட். இல்ல அட்லீஸ்ட் அது எவ்வளவு நேரம் வச்சுக்கிறது ஓரளவுக்கு சேஃப். ஒரு மாஸ்டர்பேஷன் பண்றதா இருந்தா அதை இந்த ப்ராக்டிஸ்ல கொண்டு வந்தாச்சும் உங்க செக்ஷுவல் லைஃப்க்கு யூஸ் ஆகும். அதுக்காக கேட்டேன்.
நீங்கள் எத்தனை முறை வேணாலும் வச்சுக்கலாம். 2-3 நாளைக்கு கூட விந்து வராமல் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஓ.
அதில் எந்த தவறும் இல்லை.
இப்ப இருக்க பசங்களுக்கு வந்து தன்னுடைய வயசு, இப்போ ஒரு பையனோட வயசு ஒரு 20, 22னா தன்னுடைய வயது மூத்தவர்கள் ஒரு 40 வயசு இருக்கிற மாதிரியான பெண்கள் மேல இருக்க அந்த ஒரு பாலின ஈர்ப்பு இன்னும் அதிகமாயிட்டு இருக்குன்ற கரண்ட் ஜென்ரேஷன்ல. ஸோ அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, ஒன்று வந்து இப்போ 40 வயது பெண்ணும் 20 வயது பெண் மாதிரி இருக்கலாம். மார்பகங்கள் பெருசாக இருக்கும், 2 குழந்தை பிறந்து பால் ஊட்டினதுனால அவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயிட்டாக கொஞ்சம் இதாக இருக்கலாம். ஒரு இளம் பெண் வந்து ஒல்லியாகவும் மார்பகங்கள் சின்னதாகவும் இருக்கலாம். அதனால் ஒரு கொஞ்சம் வயதான பெண்களை பார்க்கும்போது இவங்க அட்ராக்ட் ஆகலாம். வேறு ஒன்றும்.